படித்து காட்டுகிறேன், பார்த்து கொள்ளுங்க. அதாவது சத்தினிபாதம் பெற்று, சத்தினிபாதம் பஞ்சாக்கர பகருடைய செய்தி, சத்தினிபாதம் பெற்று அருளே குருவடிவாய் வந்து உணர்த்துகின்ற பொழுது, இப்போது யார் வரா? பெருமானே அருள் வடிவம் தாங்கி குருநாதனாக எழுந்து வந்து என்ன செய்கிறாரு? ஞானத்தை உணர்த்துகிற போது இடையிடையே இத்தன்முனைப்பு தலை தூக்குதலின் உபதேசப் பொருளை திரிய உணர்ந்து நிற்கும். நினைத்து பாருங்க, எவ்வளவு கேவலமாக நாம் இருக்கிறோம். பெருமானே நேரடியாக குருநாதனாக மானுட சட்டை தாங்கி வந்தாலும் உபதேசம் செஞ்சாலும் நமக்கு இடையிடையில் என்ன வந்துடும்? தன்முனைப்பு வந்துடும். தற்போதம் வந்துக்கிட்டே இருக்கும், இடையிடையே வரும். அவர் உணர்த்துகிற போது நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் அப்படியே அடங்கி நிற்போம். அவர் சொல்லும் போதே அடங்கி நிற்போம். சொன்ன பொருள் புரிஞ்ச உடனே நமக்கு தற்போதம் தலை தூக்கும். அந்த பொருள் விளங்கின உடனே நமக்கு என்ன வந்துடும்? எனக்கு விளங்கிருச்சு தெரியுமா அப்படின்னு ஒரு தற்போதம் தலைக்கு தூக்கும். அப்புறம் அடுத்து அவர் உபதேசம் சொல்லும்போது அடடா இது நம்ம தெரியாமல் இருக்கிறோமே அப்படின்னு அந்த தற்போதம் கொஞ்சம் அடங்கும். அந்த செய்தி விளங்கின உடனே திருப்பி தற்போதம் தலை தூக்கும். அப்போது இந்த தற்போதம் என்பது உபதேசத்திற்கு இடையே, ஒவ்வொரு உபதேசத்திற்கு இடையே, ஒவ்வொரு அனுபவத்திற்கும் இடையே இந்த தற்போதம் என்ன செய்யும்? தலை தூக்கிக்கிட்டே இருக்கும். ஆங்காங்கு ஆங்காங்கு தலை தூக்கி கொண்டே இருக்கும். எனவே அந்த உபதேசத்தின் அதனால், அந்த தற்போதத்தினால, ஏங்க இடையில எத்தனை தடவை வருதுன்னா அதனால் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, உபதேசத்தின் உண்மை பயனை அது என்ன செய்யும்? திரிந்து அறியும். திரிந்து அறியும், உள்ளதை உள்ளபடி அறியாது. ஏன்னா அந்த தற்போது இருக்கிறதுனால திரிந்து அறியும். திரிந்து அறிவதினாலே உண்மை பயனை இழக்கும், உண்மை பயனை இழக்கும். அப்போது குருனா இப்போது எவ்வளவு கவனமாக நாம் இருக்க வேண்டியது இருக்குது பாருங்கள். இது இந்த நிலை நீங்கள் இது எந்த நிலைக்கு அப்புறம் வருது பாருங்கள். ஆன்ம தரிசனத்திற்கு பிறகு. இது முதல்ல வந்தால் பரவாயில்ல, அது அப்படி தான் இருக்கும், நம்ம லட்சணம் அப்படி தான் விட்டுட்டு போயிடலாம். இது எப்போ நிகழ்கிறது? ஆன்ம தரிசனத்திற்கு பிறகு. ஆன்ம தரிசனம் நிகழுனா சிவரூபம், சிவரூபம், சிவரூபம் யார்? பெருமானே மானுட சட்டை தாங்கி வந்து உபதேச பொருளை உணர்த்திய நிலையிலும் இடையிடையே இடையிடையே இதற்கு என்ன வரும்? தற்போதும் தலை தூக்கி கொண்டே இருக்கும். அந்த தற்போதம் தலை தூக்கும் போதே எப்போ தற்போதம் தலை தூக்குனாலும் அதை உள்ளதை உள்ளபடி நம்மளால் வாங்க முடியாது. அந்த செய்தி குருநாதர் உபதேசத்தை நம்மளால் என்ன செய்யணும்? வாங்கி கொள்ள இயலாது. காரணம் அந்த அறியாமை நிகழ்ந்து விடும். தற்போதத்திற்கு காரணம் என்னது? அறியாமை, ஆணவ மலம். இப்போ ஆணவமும் எங்கெல்லாம் தலை தூக்குதோ அங்கே என்ன மயக்கம்தான் நிகழும், தெளிவு நிகழவே நிகழாது. தற்போதம் இருந்தால் அங்கே ஆணவம் இருக்குதுன்னு பொருள்.
ஆணவம் இருந்தால் நம்மால் உள்ளதை உள்ளபடி அறிய முடியாது, ஒருபோதும் முடியாது. எனவே அந்த நாள் என்ன செய்யும்? அதனால் என்னாகும்? உபதேசமும் அதனால் பெறுகிற பயனையும் இழந்து போவோம். அந்த உபதேசம் ஒரு அந்த இடத்துல நினைத்து பார்க்கணும், எவ்வளவு பெரிய ஒரு வாய்ப்பு பெருமான் குருநாதனாக மானிட சட்டை தாங்கி வந்து உபதேசம் செய்கிறாருன்னா அந்த நேரம் ஒவ்வொரு கணத்துளியும் அங்கே இருக்கிற ஒவ்வொரு மணித்துளிகளும் கண்ணிமைக்கும் நேரமும் நமக்கு எப்படிப்பட்டதுங்க? தவத்தின் பயன். எத்தனையோ பிறவியில் தவம் செஞ்சு அந்த இடத்துல வந்து நம்ம உட்கார்றோம். அங்கே உட்கார்றதுக்கே நமக்கு என்ன இருக்கணும்? எத்தனையோ பிறவியில் தவம் செய்திருக்கணும். அந்த தவம் இல்லாமல் என்ன செய்ய முடியாது? அங்கே போய் அமர முடியாது. அப்படி நாம் அங்கே போய் அமர்ந்த பிறகு அங்கே உபதேசத்தை கேட்கிற பொழுது அதன் பயனை இழக்கிறோம் என்று நினைத்தா அது நமக்கு எவ்வளவு பெரிய இழப்பு நினைத்து பாருங்கள். இப்போ ஒரு உதாரணம் நமக்கு ஒன்று சொன்னால் புரியும். இப்போ உதாரணத்துக்கு இப்போது இந்த வகுப்பு நடந்துட்டுருக்கு வச்சுக்கோங்க. இப்போ இந்த வகுப்பு நடந்துட்டுருக்கு, இது அது சரியான பொருளாக இல்லை, சும்மா சொல்கிறேன் நான். இப்போ இந்த வகுப்பு நடக்குது. இந்த வகுப்பு எப்படி நடக்குது? இலவசமாக நடக்குது, இலவசமாக நடக்குது. அதனால் நம்ம என்ன செய்வோம்? கேட்போம், அப்படியே கொஞ்சம் நேரம் கேட்போம், கொஞ்சம் நேரம் அப்படியே ஏதாவது இருந்தால் செய்வோம், அதெல்லாம் செய்வோம். இப்போ இதில் நம்ம ஒரு அரை மணி நேரம் கேட்கலன்னா நமக்கு ஒன்றும் பெருசாக இழப்பு இல்லை, பெருசாக எந்த இழப்பும் இல்லை. அதனால் ஓகே, இது விட்டால் என்னங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிடுவோம். இப்போ ஒரு மணி நேரத்துக்கு 1 லட்ச ரூபா ஃபீஸ். இப்போ ஒரு மணி நேரம் வகுப்புக்கு ஒவ்வொருத்தரும் ஒரு 1 லட்ச ரூபா கொடுத்து நம்ம இந்த வகுப்பை கேட்குறோன்னு வைத்துக்கொள்ளுங்க. நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன். அப்போது அந்த ஒரு மணி நேரத்தை நம்ம எவ்வளவு செலவு பண்ணுவோம் நினச்சி பாருங்கள். மனசு பூரா பதிச்சுக்கிட்டே இருக்கும். ஒரு கணத்தை விட்டுட்டா காசு போச்சுடா அப்படின்னு என்ன செய்வோம்? அங்கே அவ்வளோ முக்கியம்னா நம்ம, ஏன்னா நம்ம எதுக்கு அந்த 1 லட்சம் கொடுக்குறோம்? நம்ம முதல்ல அந்த ஒரு மணி நேரத்திற்கு ஒரு 1 லட்ச ரூபாய் நம்ம கட்டுறோம்னு சொன்னால் எதுக்கு கட்டுறோம்? முதல்ல அங்கே அவ்வளவு செய்திகள் நமக்கு தேவை. இது நம்ம வாழ்க்கைக்கு ஏதோ ஒரு வகையில் இது நமக்கு முக்கியமானது என்று நினைப்பதனால தான் நம்ம என்ன செய்யணும், அவ்வளோ பெரும் பொருளை செலவு பண்ணி வந்து உட்காரோம். அப்போ அந்த நேரத்தை எப்படி செலவு செய்வோம்? அங்கே ஏதாவது பேசுவோமா? செல்ஃபோனை கேட்போமா? வெளியே எந்திரிச்சு போவோமா? ஒன்றும் பண்ண மாட்டோம். ஏன் விட்டுட்டு போச்சுடா காசு அப்படின்னு உக்காந்துட்டு அந்த, ஏன்னா அப்போ அந்த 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 நேரத்தின் கணத்தினுடைய முக்கியத்துவம் நம்ம எதனால் அறியப்படுகிறது? பொருளின் அளவினாலே அளக்கப்படுகிறது. இப்போ ஒரு மணி நேரம்னா 60 நிமிஷம். ஒரு நிமிஷத்துக்கு 1000 ரூபா வச்சுட்டிங்கன்னா 60 நிமிஷத்துக்கு 60,000 ரூபா ஆச்சு. ஒரு நிமிஷத்துக்கு 1500 ரூபா. நீங்கள் அப்படி கன்வெர்ட் பண்ணி பாருங்கள். ஒரு நிமிஷத்துக்கு 1500 ரூபா. நீங்கள் ஹலோ நல்லா இருக்கிறீங்களா, நான் வச்சுட்டுமா, நான் அப்புறமா கூப்பிட்றேன் அப்படின்னு 1500 ரூபா லாஸ் ஆகி போச்சு. 1500 ரூபா லாஸ் அப்படின்னு என்ன செய்வோம்? அப்போ அப்படி நம்ம அதுக்கு என்ன செல்லெல்லாம் ஆஃப் பண்ணி வச்சுட்டு எல்லாம் உட்காந்து கேட்போமா இல்லையா? அப்போது பொருளை நினைத்து பாருங்க. இப்போது இது போல் எத்தனை பிறப்பில் தவம் செஞ்சுருக்கிறோம், எத்தனை பிறப்பு, கோடான கோடி பிறப்பில் தவம் செஞ்சு அந்த இடத்துல வந்து குருநாதர் உபதேசத்தை கேட்கறதுக்கு நாம் உட்காந்துருக்குறோம். என்ன கொடுமைனா, நம்ம செலவு செய்த காலம், செலவு செய்த அதற்கான தவத்தின் பயனை, அதனுடைய வலிமை, அதனுடைய காலம், அதற்கான எத்தனை கோடி பிறப்பு, இது நமக்கு தெரியலை. இது நமக்கு தெரியலை. தெரியாததுனால நம்ம என்ன நினச்சிக்கிறோம், ஏதோ வந்து உட்காந்துருக்குறோம், ஏதோ சொல்கிறாங்க, ஏதோ கேட்குறாங்க அப்படின்னு நம்ம அதை அப்படியே ரொம்ப ரொம்ப லேசாக எடுத்துகிட்டு போயிடுறோம். அது நமக்கு அதனுடைய பாதிப்பு நமக்கு தெரிவதில்லை. ஆனால் உண்மையில் நாம் அதை என்ன செய்திருக்கிறோம், பல பிறப்பிலே செய்த சிவபுண்ணியங்களின் பயனை இந்த ஆன்மா இழந்து நிற்கும். எங்கே குருநாதன் முன்னிலையில் அவரது உபதேசத்தின் பயனை உள்ளதை உள்ளபடி அறியாத நிலை இருக்கு பாருங்க. அது நாம் என்ன செஞ்சிட்டோம், இந்த மாதிரி பல லட்சம் கொடுத்துட்டு போய் உக்காந்துட்டு அங்கே செல்போன் பேசிகிட்டு இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி அவங்க புரியறதுக்காக சொல்கிறேன். அந்த மாதிரி நாம் அதை காணணும். எனவே அந்த உண்மை பயனை என்ன செய்யும், அந்த ஆன்மா இழந்து நிற்கும். அது உண்மை பயன். இவ்வகையில் இந்த அப்படிப்பட்ட ஒரு நிலையில் அந்த குருநாதர் என்ன செய்வார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாணவனை பார்த்து, நீ தத்துவ கருவிகளாகிய சடம் இல்லை, நீ தத்துவ கருவிகளாகிய சடம் இல்லை, அதற்கு வேறான சித்துப்பொருள் நீ, அதற்கு வேறான சித்துப்பொருள் எனினும் நீ அனாதிமுத்த சித்து அன்று. நீ உனக்கு தற்போது ஏன் வருது அப்படின்னு கேட்டால், நான் அறிந்தேன் எனக்கு தெரியும், நான் அறிந்தேன் எனக்கு தெரியுங்கிற ஒரு உணர்வு இருப்பதனால தான் உனக்கு அங்கங்கே அங்கங்கே என்ன வந்துடுது, தலை தூக்கிறது, தலை தூக்கிறது. தலை தூக்கும் போது என்ன ஆகிறது, அந்த இடத்துல அந்த பயனை நாம் இழந்து போகிறோம். அப்போது அங்கே குருநாதர் அந்த இடத்துல நமக்கு மிகப்பெரிய ஒரு உபகாரம் என்ன செய்கிறாரு, நீ அறிந்தேன் அறிந்தேன் நினைக்கிறையே, நீ அறியலையா, உனக்கு தானே அறிகிற அறிவு கிடையாது, நீ சிற்றறிவு, உனக்கு மேலே என்ன இருக்குது, ஒரு பேரறிவாகி சிவம் ஒன்று இருக்கிறது. அந்த சிவம் என்ன செய்கிறது, உனக்கு உணர்த்துகிறது, அதனால தான் நீ உணர்கிறாய் என்பதை நீ என்ன செய்யணும், ஒவ்வொரு முறை அறியும் போதும், ஒவ்வொரு முறை அறிகிற போதும் இறைவன் உணர்த்த நான் அறிகிறேன், இறைவன் உணர்த்த தான் நான் அறிகிறேன். அவன் உணர்த்தலைன்னா நம்மள என்னது, ஒன்றும் இல்லை, வெற்று காகிதங்கள், வெற்று காகிதங்கள். நமக்கு அறிவுன்னு பேரே அதிகம், அறிவுங்கிற பேரே அதிகம். எனவே அந்த ஒவ்வொரு முறையும் நமக்கு அந்த எண்ணம் வந்துக்கிட்டே இருக்கு பாருங்க, நான் தெரிந்து கொண்டேன், நான் அறிந்து கொண்டேன் என்கிற உணர்வு வரும்போதெல்லாம் இது பெருமான் உணர்த்தியது, நமக்கு அறிகிற அந்த தகுதி இல்லை என்று என்ன செய்யணும், அதை நமக்கு என்ன செய்யணும், உணர்த்தி கொண்டே இருக்கணும். இது என்னது, கண்ணொளியை வைத்து கொண்டு குருநாதர் காட்டுறாரா இல்லையா, நம்ம ஏற்கனவே கண்ணொளி விளக்கொழித்து காட்டிடும் என்றில் முன்னம் கண்ணொளி ஒன்றுமில்லாம் என்கிற பாடலில் பார்த்தோம். அப்போது இந்த கண்ணுக்கு காணுகிற தன்மை இருந்தாலும் இதற்கு காட்டுவதற்கான ஒரு சூரிய ஒளியின் துணையின்றி இது என்ன செய்யாது, காணவே காணாது. எனவே அப்படி இந்த கருவிகள் துணை கொண்டு இது அறியுமே அன்றி தானே இது அறியவே அறியாது என்பதை யாரு, குருநாதர் அங்கே உணர்த்தி. எனவே நீ யாரு, நீ வந்து அங்கே கருவிகளின் வாயிலாகத்தான் அறியக்கூடியவன். அப்போ அந்த கருவிகள் வாயிலாக அறிகிறேன்னு சொன்ன உடனும் இவனுக்கு அந்த தற்போதம் தலதுக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா, அருளின் துணையாக நான் அறிவதினாலே அருளே எனக்கு கருவி. நாம் சொல்கிற மாதிரி நான் சொன்னால் சாமி உடனே அப்படியே செய்வார், நான் சொன்னால் சாமி அப்படியே செய்வார். நாம் சொன்னதா சாமி செய்கிறதா, சாமி சொல்கிறத நாம் செய்கிறதா? நாம் என்ன செய்யணும்? அவர் ஏவல் வழி நாம் நிற்கிறதா, நம் ஏவல் வழி அவர் நிற்கிறதா? நமக்கு அப்படி ஒரு உடனே ஒரு நினப்பு வந்துடுது. ஏன்னா அந்த சாமி நமக்கு அவ்வளோ கருணை, நம்முடைய கருத்தறிந்து முடிப்பான் தன்னை, கருத்தறிந்து முடிப்பான் தன்னை. அப்போ கருத்தறிந்து முடிப்பது அவனது கருணை, அவனது கருணை. அவன் யாரு கிடையாது, நம்ம ஏவலால் அவன் இல்லை. ஒரு தாய் தன் குழந்தைக்கு ஓடி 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 வேலை செய்கிறானா, அந்த தாய் அவளுக்கு குழந்தைக்கு அவ யார் வேலைக்காரியா? எப்படி இருக்கணும்? அந்த குழந்தை மேலே வச்சிருக்கிற அன்பு, அந்த அன்பினாலே அவளை என்ன செய்கிறா? ஓடி ஓடி அதை செய்கிறா. அதுக்காக குழந்தை என்ன செஞ்சிடக்கூடாது, நமக்கு நம்ம அம்மா வேலைக்காரி, ஏ அம்மா அதை எடு இதை எடு அப்படின்னு நம்ம அது. ஏன்னா அந்த குழந்தை பருவத்தில் அது அறியாமையில் இருக்கும், அதுக்கு தெரியாது, தாயின் அன்பு தெரியாது. அப்போ அது எப்படி வேணாலும் நினச்சா தப்பு இல்லை. வயந்து முதிர்ந்த பிறகும் தன் தாயை பார்க்கும்போது அவனுக்கு என்ன வரணும்? அடடா நம்ம அம்மா எப்படியெல்லாம் நமக்கு வேலை இப்படி செஞ்சாலே அப்படி செஞ்சாலே அவளை நினைக்கும் போத இவனுக்கு என்ன வரணும்? அன்பு சுரக்கணுமா இல்லையா? அப்போ தத்துவ ரூபம் தத்துவ தரிசனங்கள் நிகழாத போது இறைவனை பற்றி நம்ம எப்படி நினைச்சாலும் தப்பில்லை. காரணம் அங்கே அறியாமை இருக்குது, அது எப்படி வேணாலும் நினச்சிட்டு போகுது. ஆனால் இங்கே சிவரூபம் நிகழ்ந்து பெருமானே அங்கே வந்த பிறகும் நமக்கு அதனுடைய உண்மைத்தன்மை அறியலைன்னு என்ன ஆகும்? நமக்கு அங்கே மயக்கம் வந்து சேரும். அதனால் அந்த அருளே எனக்கு கருவி, அருளே எனக்கு கருவி அப்படின்னு நினைக்கிற ஒரு நினைப்பு கொஞ்சம் தலை தூக்கும். அது என்ன இடையில இடையில இந்த அறிகிற போதெல்லாம் என்ன வரும்? அந்த நினைப்பு வரும். எனவே ஆன்மா சுத்தவத்தை அடைந்தும்னார். சுத்தவத்தை அடைந்து, சுத்தவத்தை எப்போ துவங்குது? தத்துவ ரூபம் துவங்கும் போதே சுத்தவத்தை துவங்கிறது. ஏன்னா தத்துவம் உலகம், உலகம் சடப்பொருள், ஆன்மா இவற்றிற்கு வேறானது அப்படிங்கிற நினைப்பு எப்போ வருதோ அந்த ஆன்மாவுக்கு என்ன ஆயிடுச்சு? சுத்தவத்தை துவங்கிருச்சு. ஏன்னா அந்த சுத்தவத்தை அடைந்தும் பொருள்களை பற்றி தெளிவான அறிவு பெறாமல் செருக்கு அடைந்த நிலையில் உள்ளது. செருக்கு அடைந்த நிலையில் இருக்கு. உலகத்தை அந்த உலக பொருளை பற்றி என்று சொன்னால் பொருள்னா எது? உலகத்தை பற்றிய தெளிவான அறிவு இல்லை, தன்னை பற்றிய தெளிவான அறிவு இல்லை, சிவத்தை பற்றிய தெளிவான அறிவு இல்லை, அவனது அருளை பற்றிய தெளிவான அறிவு இல்லை. ஏன்னா இதை இவன் தெளிவாக அறிஞ்சிருந்தானே இவனுக்கு என்ன வராது? செருக்கு வராது. செருக்கு வந்துட்டாவே இவன் ஒழுங்காக அறியலைன்னு அர்த்தம், ஒழுங்காக அறியலை. எனவே அந்த பொருளை பற்றிய தெளிவான நிலை அவனுக்கு இல்லை. எனவே அப்படி அறியாமல் செருக்கு அடைந்த நிலையில் இருக்கு. அதனால் அந்நிலையில் அறியாமையாய் கிடக்கும் உறக்க நிலை போன்றது. இது என்னது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுவும் கிட்டத்தட்ட என்னது? ஒரு கேவலம்தான். இதுவும் கிட்டத்தட்ட ஒரு கேவலம்தான். இது சுத்த அவத்தையிலையும் ஒரு கேவலம் இருக்குது, சுத்தாவத்தையிலும் ஒரு கேவலம் இருக்குது. அது காரணம் அங்கேயும் ஒரு அறியாமை. என்னது, நான் முதல்ல எதையும் அறியாமல் இருந்தான், இப்போ என்ன செய்கிறான், அறிந்தும் நானே அறிகிறேன், நானே அறிகிறேன்னு ஒரு நினைப்பு வந்துருதா இல்லையா? இதுவும் என்னது, கேவலம் போல தான். இந்த நிலை எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இது ரொம்ப காலம் நீடிக்காது, ரொம்ப காலம் நீடிக்காது. எடை எடைய கொஞ்சம் கொஞ்சம் அப்படி வரும். ஏன்னா இவன் குருநாதன் திருமுன்பாக அமர்ந்திருக்கிறான். குருநாதனுடைய திருமுன்பாக அமர்ந்திருக்கிறதுனால அவனுக்கு என்ன வரும்னு கேட்டிங்கன்னா, அந்த செருக்கு வரும். அப்புறம் கொஞ்ச நேரத்தில் என்ன ஆயிரும், அடங்கி போயிடும். அந்த செருக்கு வரும், அடங்கும், செருக்கு வரும், அடங்கும். இது ஒரு நிலை. அதுதான் இங்கே என்ன செய்கிறாரு, இந்த ஆன்மரூபத்தின், அதாவது இதற்கு ஒரு படிநிலை சொல்றாரு பாருங்க, ரொம்ப அருமையான இடம். ஆன்மரூபத்தின் பொழுது நானே அறிவு என்னும் முனைப்பு தோன்றுகிறது. இது எங்கெங்க இந்த செருக்கு வருது பாருங்க, ரொம்ப அருமையாக சொல்றார். ஆன்ம ரூபத்தின் பொழுது நானே அறிவு என்னும் முனைப்பு தோன்றுகிறது. முதல்ல ஆன்ம ரூபம் என்னது? நான் தத்துவத்தின் வேறானவன், நான் தத்துவத்தின் வேறானவன், நான் சடமல்ல, நான் சடமல்ல, நான் அறிவு பொருள் அப்படின்னு நினைக்கிறானா இல்லையா? நான் அறிவு தெரியுமா அப்படின்னு ஒரு செருக்கு வரும். ஆன்ம ரூபம் அறியும் போது அவனுக்கு என்ன வந்துடுது, ஒரு செருக்கு வரும். அந்த செருக்கு என்ன ஆகுமா, சிவரூபத்தில் அடங்குகிறது. அது எங்கே அடங்கும்? சிவரூபத்தில். அந்த பெருமானுடைய அந்த குருநாதர் வடிவுக்கு போகும்போது நான் அறிவுன்னு, அப்புறம் ஐயாவுக்கு முன்னாடி நம்ம ஒன்றும் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்கிறோமா இல்லையா? நமக்கு தனியாக போய் யாராவது பாராட்டினா என்ன செய்வோம், இன்னொரு முறை சொல்லுங்க நல்லா தான் இருக்குது அப்படிம்போம். பெரியவங்களுக்கு முன்னாடி போகும்போது என்ன ஆகும், அவரை வச்சுட்டு அதெல்லாம் சொல்லாத அப்படின்னு என்ன அர்த்தம்? அவர் அந்த பக்கம் போனோடனே சொல்லுன்னு அர்த்தம். அவருக்கு முன்னாடி சொல்லாத, அந்த பக்கம் போனோடனே என்ன நல்லா பாராட்டியா அப்படின்னு அர்த்தம். ஏன்னா அது நமக்கு தேவையாக இருக்குது, ரெண்டு பேர் பாராட்டினா சந்தோஷமாக தான் இருக்குது. அது என்னது, ஆன்ம, அந்த ஆன்ம ரூபத்தம் எங்கே அடங்குது? அதில் வர செருக்கு, ஆன்ம ரூபத்தில் வர செருக்கு சிவரூபத்துக்கு முன்னாடி அடங்கும், சிவரூபத்துக்கு முன்னாடி அடங்கும். அப்புறம் அந்த சிவரூபத்தில் ஒரு முனைப்பு தோன்றும். சிவரூபத்தில் ஒரு முனைப்பு என்னது, நான் யார் தெரியுமா, ஐயாவுடைய மாணவன், நான் அவருடைய மாணவன் என்று சொல்லி அந்த சிவரூபம் கிடைச்சதுனால ஒரு செருக்கு வந்துடும். சிவரூபம் வந்ததுனால ஒரு செருக்கு வருமா. அந்த செருக்கு எங்கே அறியும்? சிவ தரிசனத்தில் அடங்கும். சிவ தரிசனம் ஆகும் போத இந்த சிவரூபத்தில் வந்த செருக்கு அடங்கும், சிவரூபத்தில் வந்த செருக்கு அடங்கும். அப்புறம் அந்த சிவ தரிசனத்தில் ஒரு செருக்கு வரும். அதன் பின்னர் ஆன்ம சுத்தி நிகழ்கிறது. அதன் பின்னர் ஆன்ம சுத்தி நிகழ்கிறது. அது ஆன்மா அருளிலே அடங்குகிறது. அப்போ அந்த சிவ தரிசனத்தில் வரக்கூடிய செருக்கு எதில் அடங்குது? ஆன்ம சுத்தியில், ஆன்ம சுத்தியில் அடங்குகிறது. அது ஆன்ம சுத்தி அடைஞ்சிட்டு அதுக்கப்புறம் என்ன வராது? செருக்கு வராது. இது காலையில் சும்மா வீட்டில் நாங்கள் பேசிக்கொண்டு இருக்கும்போது ஒரு உதாரணம் பார்த்தோம். அது சரியாக பொருத்தமாக இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பள்ளிக்கூடத்தில் நமக்கு ஒரு எலிமெண்ட்ரி ஸ்கூலில் ஒரு குழந்தை படிக்குதுன்னு வச்சுக்கோங்க. அஞ்சாவது முடிச்சுட்டு அது எங்கே போகும்?
இப்போ ஹையர் செகண்டரி ஸ்கூலுக்கு போகும். ஹையர் செகண்டரி ஸ்கூலுக்கு போகும். போகும்போது எப்படி போகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த முத நாள் உள்ளே போகும்போதே அப்படியே பம்பிக்கிட்டே போகும். சும்மா வேறு ஒருத்துக்கு பேசிகிட்டு இருந்தால் சரியாக இதுக்கு பொருத்தமாக இருக்குது, அதனால் சொல்கிறேன். அந்த போகும்போது எப்படி போகும் பாருங்கள். ஒரு 6வது படிக்கிற குழந்தைய இன்றைக்கி தான் ஸ்கூலுக்கு கொண்டு போய் சேர்த்துறீங்க. சேர்த்தும் போது எப்படி போவோம்? அப்படியே பம்பிக்கிட்டே போவோம், பம்பிக்கிட்டே போவோம். எங்கே போகிறதுன்னு தெரியல, இந்த ரூமுக்கு போகிறதா தெரியல, அந்த ரூமுக்கு போகிறதா தெரியல, எங்கே போகிறது, எங்கே கிளாஸ் ரூம்னு ஒன்றும் தெரியாமல் அப்படியே பம்பிக்கிட்டே போவோம். அப்புறம் ஒரு வருஷம் ஆச்சுன்னு வச்சுங்க. ஒரு வருஷம் 7வது போகும்போது எப்படி போவோம்? அப்படி ஒரு நட மாறு. அந்த நட போகும்போது நாங்கள்லாம் அந்த 6வது குழந்தைக்கு இது சீனியர், அது போகும்போது ஒரு நட மாறு. இது 10வது போயிடுச்சுன்னு வச்சுங்க, நாங்கள் இந்த ஸ்கூலில் நாங்கள் தான் பெரிய ஆள், ஸ்கூலில் நாங்கள் தான் பெரிய ஆள் அப்படின்ட்டு அது போகும்போது அந்த 10வது ஸ்கூல் திறக்கும் போது நமக்கு கீழே 4 ஸ்டாண்டர்ட் இருக்குது. அதெல்லாம் நம்மளை பார்த்து என்ன சொல்லுவோம்? அண்ணே அண்ணே அக்கா அக்கான்னு சொன்னோடனே இதுங்களுக்கு அப்படியே நாம தான் பெரிய ஆள் அப்படின்னு ஒரு நினப்பு வந்துடும், ஒரு நினப்பு வந்துடும். இது 10வது முடிச்சுட்டு திருப்பியும் வேறு ஸ்கூலில் 11வது போகும்போது எப்படி போகும் தெரியுங்களா? முதல்ல இருந்து செருக்கெல்லாம் அடங்கி போயிடும். அதே பம்பில் எப்படி இந்த 6வது போகும்போதை எப்படி பம்பிக்கிட்டு போச்சோ அப்படியே போகும். அவன் முடிச்சுட்டு 12வது போயிட்டான்னு வச்சுங்க, உடனே நட மாறிடும். அப்போ ஒரு இடத்துக்கு அந்த புதிய ஒரு பரிமாணம், ஒரு பரிணாமத்திலிருந்து இன்னொரு பரிமாணத்துக்கு வருகிற போது அடங்கும், அது அடங்கும். அந்த பரிணாமத்துக்கு பழகிருச்சுன்னு என்ன ஆயிரும்? உடனே நெஞ்ச நிமித்திக்கும், நான் யார் தெரியுமா அப்படிங்கும். அவன் அங்கேருந்து காலேஜ் போனான்னு வச்சுங்க, ஃபஸ்ட் இயர் போகும்போது எப்படி போவான்? அப்படியே பம்பிக்கிட்டே போவான். செகண்ட் இயர் தேர்ட் இயர் போயிட்டேன்னு வச்சுங்க, அவனோட நட நான் சீனியர் சூப்பர் சீனியர்மா எல்லாம் முடிச்சு சூப்பர் சீனியர்னு சொல்லிட்டு காலேஜை முடிச்சுட்டு வேலைக்கு போகும்போது கையை கட்டிட்டு பம்பிட்டு போவான். இப்போது அந்த அடுத்தடுத்த நிலைக்கு போகும்போது அந்த செருக்கு வருவதும், செருக்கு அடுத்த நிலைக்கு போகும்போது என்ன ஆகும்? நீ நினச்சதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீ ரொம்ப சாதாரண ஆள். இப்போ 10வது படிக்கும்போது நாம் பெரிய ஆளுங்கிற நினப்பு 11க்குள் நுழையும் போது என்ன ஆயிடுது? அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, இங்கே போகும்போது அடக்கமாக போகணும் அப்படின்னு ஒரு நினப்பு வருது. இது 12வது போகும்போது என்ன ஆயிடுது? மாறுது. அதான் இப்போ ஒவ்வொரு இடத்துல அந்த செருக்கு. இது உலகத்தில் நாம் வச்சு பார்க்குறோம். இது நம்ம அருளிலும் இது பொருந்தும், அருளிலும் இது பொருந்தும். நமக்கு இந்த அறிவுன்னு சொன்ன உடனே நமக்கு ஒரு உடனே நம்ம என்னமோ பெரிய ஆளாயிட்டோம், நம்ம அறிவு அப்படின்னு ஒரு நினப்பு. அந்த அறிவு எங்காகுது? சிவரூபம். அந்த ஒவ்வொரு நிலையில் அடுத்து நமக்கு மேலே மேலே அந்த நிகழ்கிற போது அங்கே போகும்போது தான் நமக்கு என்ன தெரியும்? அடடா நம்ம பெருசு நினச்சதெல்லாம் இங்கே ஒன்றும் இல்லையாட்டிருக்குதே அப்படின்னு ஒரு அங்கே ஒரு அடக்கம் வரும். அங்கே 4 நாள் பழகிட்டு என்ன ஆயிரும்? இல்லை இல்லை நான் பெரிய ஆள் தான், திருப்பியும் பழையபடி தலை தூக்கும். இது மாறி மாறி நிகழ்வதை பார்க்குறோம். அதான் இங்கே சொல்கிறார், இந்த வகையில் இந்த நிலையே காட்டுறோம். இப்போ இதற்கு தான் என்ன பேருங்க? சுளுத்தின்னு பேர். இதுக்கு என்ன பேர்? நின்மல சுளுத்தி. அதாவது இங்கே ஒரு வகையில் இது ஒரு அறியாமை போன்றது, அறியாமை போன்றது. இந்த நிலையில் என்ன கிடையாது? தசகாரியம் கிடையாது. இங்கே எந்த தசகாரியமும் கிடையாது. எனவே இந்த நின்மல சுளுத்தி என்பது இங்கே காட்டுறோம். அப்போது இந்த நின்மல சுத்தி நிலையை யார் உணர்த்துறார்? குருநாதர் கூட நின்று, நீ நினைக்கிற இந்த நினைப்பெல்லாம் தப்பு, நீ நினைக்கிற நினைப்பெல்லாம் தப்பு, இது நானே அறிகிற அறிவு நீ அல்ல என்று சொல்லி அவர் உணர்த்திய நிலையில் இந்த ஆன்மா என்ன செய்கிறது? அந்த சுளுத்தியிலிருந்து மீண்டு அடுத்த நிலையாகிய துரியா நின்மல துரியம், அந்த நின்மல துரியம் என்று சொல்லக்கூடிய அந்த நிலைக்கு செல்கிறது. அப்போ அந்த நின்மல துரியத்தில் இந்த ஆன்மாவுக்கு நிகழக்கூடிய அனுபவம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை அடுத்து காட்டுறாரு பாருங்க. அதாவது இந்த நின்மல துரியத்தில் சிவ தரிசனம், ஆன்ம சுத்தி, சிவ யோகம், இந்த மூன்று நிலையும் நிகழ்கிறது. இப்போது சிவ தரிசனம் முதல்ல இதில் நிகழ வேண்டியது என்னதுங்க? சிவ தரிசனம். இந்த சிவ தரிசனம் என்பது நமக்கு அந்த அகப்பூசனை முதலானவற்றை இந்த ஆன்மா செய்கிற போது, இந்த ஆன்மா செய்கிற போது இந்த யான் எனது என்கின்ற செருக்கு, அது ஒன்பதாம் நூற்பா. ஒன்பதாம் நூற்பா நமக்கு என்ன சொல்லுதுங்க? அந்த சுத்தி, ஆன்ம சுத்தி என்பது எங்கே துவங்குறது? ஒன்பதாம் நூற்பால துவங்கி 10வது நூற்பால முற்று பெறுகிறது. 10வது நூற்பால முற்று பெறுகிறது. அப்போ ஒன்பதாவது நூற்பாவில் இருக்கக்கூடிய அந்த பகுதி என்னதுங்க? அகப்பூசனை. அகப்பூசனை. அந்த அகப்பூசையில் நிகழ்வது எது? சிவ தரிசனம். சிவ தரிசனம். அப்போ அந்த சிவதரிசனம் நிகழ நிகழ, சிவதரிசனம் நிகழ நிகழ ஆன்மாவுக்கு என்ன நிகழும்? ஆன்ம சுத்தி நிகழும். அந்த ஆன்ம சுத்தி நிகழ நிகழ என்ன நிகழும்? சிவ யோகம். சிவயோகம் நிகழும். ஏன்னா எவ்வளவு அந்த ஆன்மா சுத்தி அடைகிறதோ அந்த அளவுக்கு என்ன செய்யும்? சிவத்தோடு கூடும், அருளோடு கூடும். அது அம்மா அந்த அழுக்கு நீங்க நீங்க அது என்னாகும்? அருளோடு கூடுகிற அந்த யோகம் கூடிக்கொண்டே வரும். சுத்தி முழுமை பெற்றால் யோகம் முழுமை பெறும். யோகம் முழுமை பெறும். அதுதான் நமக்கு அந்த மூணு காரியமாக சொல்கிறார். எனவே அந்த வகையில் நீங்கள் சிவதரிசனம் என்பதை பார்க்கணுன்னா ஒன்பதாம் நூற்பா தான். ஒன்பதாவது நூற்பா. அதில் முழுக்க நமக்கு அகப்பூசை மூன்றாவது அதிகரணத்தில் சொல்கிறாரா இல்லையா? அந்த அஞ்சு எழுத்து வடிவில் பெருமானை என்ன செய்யணும்? அந்த அகத்தாமரையில் எழுந்தருளச் செய்து தத்துவமாகிய மலர்கள், தத்துவமாகிய மலர்களை பாவித்து அதில் பெருமான் என்ன செய்யணும்? மூர்த்தி மானாக, மூர்த்தி மானாக அங்கே ஆன்மா இது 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 ஞான பூசைக்குரியது. ஞான பூசை தான் இங்கே பேச்சு, சிவபூசைக்குரியது இங்கே இல்லை. என்னது? கிரியா பூசை இங்கே இல்லை. இந்த இடத்துக்கு உரியது என்னது? ஞான பூசனை தான். ஏன்னா நின்மல அவத்தை என்பது எங்கே இருக்குது? ஞான பூசணையில் தான் நின்மல அவத்தை. எனவே ஆன்மாவை என்ன செய்யணும்? அங்கே சிவலிங்கமாக பாவித்து, ஆன்மாவை சிவலிங்கமாக பாவித்து அதற்குரிய அந்த அபிடேகம் முதலானவையில் என்னதுங்க? ஆன்மாவை செய்கிற சுத்தி, ஆன்மாவை செய்கிற சுத்தி. எனவே அந்த சிவலிங்கம் ஆன்மா. அந்த சிவலிங்கத்துக்குள்ளே எழுந்தளிக்கிற பெருமான் யார்? பரசிவம். அந்த சிவலிங்கத்துக்கு செய்யக்கூடிய அபிடேகம் முதலானவையெல்லாம் அதற்கான சுத்தி என்று பாவித்து என்ன செய்யணும்? அந்த சிவ தரிசனத்தை அங்கே காணணும். இதய தாமரையில் பெருமானை கண்டு அதனால் என்னாகும்? ஆன்மா சுத்தி அடையும். சுத்தி அடைகிற போது இது என்னது? இது ஓது முறை. இது ஓது முறை. நிற்கும் முறை 10ஆம் நூற்பால சொல்கிறாரா இல்லையா? ஏகனாகி இறைபணி நிற்க. இது என்னதுங்க? நிற்கும் முறை. ஏகனாகி இறைபணி நிற்க. இப்படி ஆன்மா ஏகனாகி இறைபணி நின்றால் அங்கே என்னாகும்? சுத்தி முழுமை பெறும். சிவயோகம் நிகழும். சிவயோகம் நிகழும். இந்த மூணு எது? சிவ தரிசனம், ஆன்ம சுத்தி, சிவ யோகம் ஆகிய இந்த மூன்று என்ன செய்கிறாரு? நின்மல துரியம். நின்மல துரியம் என்று நமக்கு காட்டுகிறார். இந்த நின்மல துரியம் தான் நமக்கு என்ன சொல்கிறாரு? ஆன்ம தரிசனம். எதில் மூணா சொல்கிறோமா இல்லையா? ஆன்ம தரிசனம் சொல்லியாச்சு, ஆன்ம சுத்தி ரெண்டாவது சொல்கிறது ஆன்ம சுத்தி. மூணா சொல்லும்போது ஆன்ம தரிசனம், ஆன்ம சுத்தி, ரெண்டாவது சொல்கிறது ஆன்ம சுத்தி. இந்த ஆன்ம சுத்தி என்பது நின்மல அவத்தையில் என்னதுங்க? நின்மல சுளுத்தி, மன்னிக்கணும், நின்மல துரியம். நின்மல துரியம், நின்மல துரியம்தான் இதில் எது ரெண்டாவது காரியமாக சொல்லக்கூடிய ஆன்ம சுத்தி. இதில் ரெண்டு காரியம் உண்டு, ரெண்டு காரியம், மூணு காரியம் உண்டு. எது? சிவ தரிசனம், ஆன்ம சுத்தி, சிவ யோகம். அடுத்து நாலாவது இருக்கக்கூடியது துரியாதீதம், நின்மல துரியாதீதம். அது என்னதுங்க? சிவபோகம். சிவ போகம் அதுதான் என்னது? ஆன்ம லாபம். ஆன்ம லாபம். அதை அடுத்தடுத்து பாட்டில் நமக்கு சொல்கிறார். நம்ம அடுத்து பாட்டுக்கு போயிடலாம். எனவே இந்த வகையில் நமக்கு 10 காரியங்கள், 10 காரியங்கள், 10 காரியங்களை நாம் என்ன செஞ்சுருக்கிறோம்? அஞ்சா பார்த்துருக்குறோம், மூணாகவும் பார்த்துருக்குறோம். மூணாக பார்ப்பது தான் சிவபிரகாசனுடைய கருத்து. சிவபிரகாசனுடைய கருத்து மூன்றாக பார்ப்பது தான். அதுக்குள்ளே இதெல்லாம் அடங்குகிறது, இதெல்லாம் அடங்குகிறது. எனவே நாம் அதை ஒருவாறு பார்க்கலாம். இப்போ 72வது பாட்டு, 72வது பாட்டு நாம் பார்க்கணும். இது.